மேயர் முனுசாமி விளையாட்டு மைதானத்தின் சிறப்பம்சங்கள்: செயற்கை புல்தரையுடன் கூடிய கால்பந்தாட்ட மைதானம், சிறுவர் விளையாட்டு பூங்கா, திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம், யோகா மேடை, எட்டு வடிவ கூழாங்கற்கள் பதிக்கப்பட்ட நடைபாதை, மைதானத்தை சுற்றிலும் நடைப்பயிற்சிக்கான நடைபாதை, இறகு பந்தாட்ட மைதானம். திருநகர பெருநகர சென்னை மாநகராட்சி தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், கொளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு M K Stalin M A M L A அவர்களால் கட்டப்பட்டது. அதுதான் அந்த இடம். நடைப்பயிற்சிக்காக பெரம்பூரிலிருந்து இந்த இடம் வந்தேன். ரெங்கசாயி ஸ்ட்ரீட் கேரேஜ் ஒர்க்ஸிலிருந்து ரெங்கசாயி சாலை வழியாக இந்த இடம் வந்து இதை வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். நான் இங்கே வந்ததற்கான ஒரு அடையாளம்தான் நான். பலர் நடைப்பயிற்சி செய்கிறார்கள். இதோ கராத்தே விளையாட்டு கூட கற்றுக்கிறாங்க சில பேர், பயிற்சி யாரோ பண்ணுறாங்க. ஆ பார்த்து பார்த்து கராத்தே பயிற்சி நடக்கிறது. ஃபுட்பால் கிரவுண்டும் உள்ளே இருக்கிறது. சரி, இதோட முடிச்சிக்கலாம்.